Legal as per the norms தான், அஸ் பர் the legal தான் எல்லாமே. அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு ஒரு மேஜர் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும் பொழுது அவங்க they have the full rights to marry அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடத்துல யாரும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அது வந்து ஒரு ஜாதியத்தை கடந்து, ஒரு என்ன சொல்றது, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கடந்து அவர்களுக்கு முழு உரிமை இருக்கிறதுன்னு பார்க்குறோம். இதுல வந்து காவல்துறை வந்து என்ன செய்யணும்னா, இந்த லீகல் ப்ரொசீடிங்ஸ் படி, ஐபிசி ஆக்ட் படி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இதை தான் வந்து செய்யணுமே தவிர இந்த மாதிரி அன்அபிஷியல் மேட்டர்ஸ்ல அவங்க இன்வால்வ் ஆக இன்வால்வ் ஆனாங்கன்னா அவங்கள நம்ம வந்து ஒரு காவல் அதிகாரி நம்ம ஏத்துக்குவோமா? அவர்களுக்கு வந்து இந்த உடுப்பு போடுறதுக்கு, இந்த காவல் உடுப்பு போடுறதுக்கு அவருக்கு தகுதி இருக்குதா? மக்கள் வந்து அவரை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிற அளவுக்கு, மரியாதை கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்குதா? ஏன்னா அதனால தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, உடனடியாக அவரை வந்து இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், இது மாதிரிப்பட்ட அதிகாரிகள் வந்து திரும்ப வந்து இந்த காவல் பணி செய்வதற்கு அவர்களுக்கு தகுதியை இழக்கிறார்கள்னு சொல்றேன். ஏன்னா இது மாதிரிப்பட்ட எண்ணங்களோட, ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபா பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கமும் இருந்தாலும் இந்த மாதிரி அன்அபிஷியலா போய் இப்படி வந்து ஒரு கைது நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து என்ன மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு சொல்லும் பொழுது இவர்களுக்கு புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று பர்சன்டேஜ் கூட இவர்களுக்கு வந்து ஒரு காவல் பணி ஆற்றுவதற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை. எவ்வளவு பெரிய உயர் அதிகாரியா இருந்தாலும் சரிதான், ஒரு என்ன ஒரு ஒரு காவல்துறையில் வந்து அது எந்த நிலையில் இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி வந்து தன்னுடைய பணியை வந்து தவறாக இப்படி துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய இந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை காவல்துறை பணியில் தொடருவதற்கு. ஏன்னா அவர்களுக்கு வந்து மக்கள் நிச்சயமாக இனி இனி மரியாதை கொடுக்க போவது இல்லை. அந்த காவல்துறை உடுப்பை அவர்கள் பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை.